பாண்டுரங்கன், பாண்டுரங்க பக்த விஜயம். எல்லாருக்காகவும் என்னெல்லாமோ லீலை பண்ணுவான். இந்த லீலை பண்ணுறது ஒன்றும் அவனுக்கு வெக்கம்லாம் கிடையாது. பகவான் வந்து லீலைகள் அப்படின்னா விளையாட்டு. இந்த லீலை பண்ணுறதுக்கு எந்த ரூபம் வேணா எடுக்கலாம், எப்போ வேணா வரலாம், எந்த இடத்துல வேணாலும் வரலாம். எனக்கு காத்தால தான் வருவார், மத்தியானந்தம் அப்படிலாம் கிடையாது. பகவான் கிருஷ்ணனுடைய அவதாரம் அர்த்தராத்திரியில், நரசிம்மருடைய அவதாரம் தூண்ல இருந்து. யாருமே எதிர்பார்க்கல, தூண்லேருந்து சுவாமி வருவாரான்னா வருவார். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். ராமனுடைய அவதாரம் மத்தியான நேரம், மீன்குட்டியா வந்தான், மத்சியமா வந்தான். அதனால சுவாமி எப்படி வேணாலும் வருவார். அதுக்கு காத்துன்னு இருங்கோ. எனக்கு காட்சி வேணும்னு ஏங்கிட்டே இருங்கோ. எனக்கு சுவாமியை பார்க்கணும் ஆசையா இருக்கு. ஆசை தானே எல்லா விஷயத்துலையும், ஆசை தானே நமக்கு உந்து சக்தி இல்லையா? ஒரு வீடு வாங்கணும் ஆசை, இந்த மாதிரி வேலை பண்ணணும் ஆசை, இந்த மாதிரி ட்ரெஸ் போடணும் ஆசை, இந்த மாதிரி சாப்பிடணும் ஆசை. எப்போ இந்த ஆசை அதிகமாகிறதோ அதை அடையணும் அடையணும்னு தீவிரம் வரும். எப்போ அந்த ஆசை நடக்கலையோ அப்போ அழுக வரும்.